ஹாய் ஹலோ காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது உங்கள் FC. இன்றைக்கி நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்க படம் ஒரு தரமான சைக்கோ கில்லர் மூவிங்க. இந்த படத்தோட ஒன்லைனை தொட்டும் தொடாமல் பட்டும் படாமல் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கொலையை பண்ணுறவனை நம்ம கில்லர்னு சொல்கிறோம். அப்படி அந்த கொலை நடக்குதுன்னு தெரிஞ்சும் அதை தடுக்காமல் இருக்கிறவனை நம்ம குற்றவாளின்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். அந்த கில்லருக்கு நம்ம சட்டம் தண்டனை கொடுக்குது. பட் அந்த குற்றவாளிக்கு தண்டனை யாராவது கொடுக்குறாங்களா? இல்லை. அப்படிப்பட்ட குற்றவாளிகளை தேடி தேடி ஒரு கில்லர் கொலை பண்ணிகிட்டு இருக்கிறான். அப்படி என்ன தான் அந்த கேஸு அப்படிங்கிறத ஃபுல் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படி கதையை ஓப்பன் பண்ணால் ஒரு ராத்திரி நேரம் நல்ல பட்டாசுகள்லாம் வெடித்து ஒரு கார்னிவலை கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த கார்னிவலுக்குள்ளே ஒரு போலீஸ் ஆஃபீஸர் அவரோட டியூட்டியை முடிச்சு போய்கிட்டு இருக்காரு. அந்த ஆஃபீஸர் முன்னாடி நடந்து போயிட்டு இருக்க அவருக்கு முன்னாடி போயிட்டு இருக்க ஒரு அம்மாவோட பர்ஸை ஒரு திருடன் பிடிங்கிட்டு ஓடுறான். ஒரு நாள் கூட லீவு தர மாட்டாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சலிச்சுக்கிட்டே அந்த திருடனை பிடிக்க ஓடுறாரு. அதான அவரோட ஒர்க். அவன் அங்கேருந்து டேரெக்டாக ஒரு அண்டர் கிரவுண்ட் டனலுக்குள்ளே ஓடுறான். அவனை துரத்திக்கிட்டு அந்த ஆஃபீஸரும் அவன் பின்னாடி அந்த டனலுக்குள்ளே போகிறாரு. அந்த ஆஃபீஸர் உள்ளே வந்து பார்த்தா உள்ளே இப்போந்தான் ஓடி வந்தவன் மாதிரி தெரிஞ்சான். ஆனால் அதுக்குள்ளே அந்த இருட்டில் எங்கேயோ காணாமல் போயிட்டான். நம்ம ஆஃபீஸரும் கண்ணெல்லாம் எடுத்துக்கிட்டு அப்படியே அந்த இருட்டில் டார்ச் அடிச்சுக்கிட்டு போகிறாரு. தூரத்தில் யாரோ சேரில் உட்காந்துருக்க மாதிரி தெரியுது. அதை பார்த்த உடனே மாட்டினியாடா அப்படின்னு சொல்லிட்டு அவன் தலைக்கு பின்னாடி கன்னை வச்சுட்டு ஓட ட்ரை பண்ணாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது அசைவே இல்லாமல் இருக்கவும் அதை தட்டி விட்டு பார்க்குறாரு. பார்த்தா அது பொம்மை. என்னடா இது அப்படின்னு அவர் யோசிச்சுட்டு இருக்க நேரத்தில் ஒருத்தன் மாஸ்க் போட்டுட்டு அவர் மூஞ்சில் ஒரு பிளாஸ்டிக் கவரால் போட்டு மூடுறான். அவ்வளோதான், ஆஃபீஸர் ஃப்ளாட்டு. கண்ணை முழிச்சு பார்க்கும்போது அவரோட நாக்கு ஒரு சங்கிலியால் கெட்டப்பட்டிருக்கு. அவர் ஒரு ஸ்டூலில் நின்றுட்டு இருக்காரு. அதாவது தூக்கில் இருக்கிற பொசிஷன் தான். ரயில்வே கேட்டில் நிற்கிறாரு. தூரத்தில் ஒரு டிவியும் இருக்குது. அவ்வளோ நேரம் ஆஃபில் இருந்த டிவி சடனாக ஆன் ஆகி, என்ன ஆஃபீஸர் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாஸ்க் மேன் பேச, முன்னாடி நீ செஞ்ச பாவத்துக்கெல்லாம் அதெல்லாம் சரி பண்ண வேணாம், அதுக்கெல்லாம் ஒரே வழிதான் இருக்குது. என்னன்னு கேட்குறியா? உன் சாவு தான் ஒரே வழி. சாவுல செத்தப்பையில அப்படின்னு சொல்லிட்டு மாஸ்க் மேன் அங்கேருந்து கனெக்ஷனை கட் பண்ண அதே நேரத்தில் ஒரு ட்ரெயின் வேகமாக வந்து நம்ம ஆஃபீஸர் கதையை முடிக்குது. அந்த ரத்தத்திலேயே இந்த இடத்துல கட் பண்ணுறாங்க. படத்தோட டைட்டிலையும் போடுறாங்க, SPIRAL from the book of the Saw அப்படின்னு. அப்படி அடுத்த சீனில் நம்ம படத்தோட ஹீரோவை காட்டுறாங்க. இவர் ஒரு detective ஏஜென்ட். இப்போ கூட ஒரு சீக்ரெட் மிஷினை முடிக்கிறதுக்காண்டி தான் சோலோவாக வந்து இறங்கியிருக்காரு. ஹீரோ ஹீரோன்னு சொல்றியே, ஹீரோவோட பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா அவரோட பேர் பேங்க்ஸ். ஊருக்குள்ளே ஒரு திருட்டு கும்பல். இவங்க எப்போவுமே திருடுறானுங்க, ஆனால் எவிடன்ஸே இல்லாமல் திருடுறானுங்க. இவனுங்களை பிடிக்கிறதுக்காண்டி தான் நம்ம ஹீரோ ஒரு திருட மாதிரியே அந்த கேங்குள்ளே வந்து கையும் களவுமா இவனுங்களை பிடிக்கிற ட்ரை பண்ணுறாரு. இப்போ கூட அவனுங்க கூட சேர்ந்து ஒரு திருட்டை முடிச்சுட்டு அப்படியே கையும் களவுமா அவங்கள பிடிக்கலான்னு சொல்லிட்டு காரில் ஏறி எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணுறாங்க. கரெக்டாக போலீஸ் வந்துடுறாங்க. இலே காவல்துறை வந்திருக்கோம்ல, ஒழுங்காக கார் விட்டு இறங்கி கையை பிடதிக்கு பின்னாடி கட்டுங்களே அப்படின்னு சொல்லி உள்ளே வர யோ detective பேங்க்ஸு, நீ என்னையா இங்கே பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாக்கில் கேட்க, இப்போ தான் தெரியுது நம்ம ஹீரோ யாருக்கிட்டையுமே இன்ஃபார்ம் பண்ணாமல் தான் இந்த மிஷனுக்கு வந்திருக்காரு அப்படின்ட்டு. இந்த ஒரு அம்மா நம்ம ஹீரோ மானாவாரியாக கேள்வி கேட்டுட்டு இருக்குது. இதுதான் இவரோட கேப்டன். யோ என்னையா நினச்சிட்டு இருக்க நீ? நீ பாட்டுக்கு அந்த ஆபத்தான மிஷினுக்கு சோலோவா போய் என்ட்ரி கொடுத்துருக்குற, ஏதாச்சும் ஆயிருந்துச்சுன்னா உங்கள் அப்பாவுக்கு யார் யா பதில் சொல்றது? இதை பற்றி நீ உன் கொலீக்ஸ் கிட்ட சொல்லியிருக்க வேணாம். யாரு இந்த சொட்டத்தலைன்ட்டு இந்த ஓட்டப்பலன்ட்டுமா? அதுவும் இந்த சொட்டத்தலையும் இருக்கானே ரொம்ப மோசம். அவன் விக்கை எங்கேயோ தொலைச்சிட்டு எங்களை போட்டு அறுத்துக்கிட்டு இருக்கிறான்னா பார்த்துக்கோங்களேன். இவனுங்கிட்ட போய் நம்பி சொல்ல சொல்கிறீங்க. தம்பி இது சரி விட்டு வராது, உனக்கு ஒரு காலுக்கிட்டு போட்டால் தான் சரியாக வரும். என்னதே கல்யாணம் பண்ணி வைக்க போறியா? எனக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சுமா. டேய் இது போலீஸ் ஸ்டேஷன்ரா, அதுவும் இல்லாமல் நான் உன் கேப்டன்ரா, என்னை ஒரு பொம்பளை புரோக்கர் ரேஞ்சுக்கு பேசுறியாடா நீ? உனக்கு ஒரு அசிஸ்டன்ட் செட் பண்ணலான்னு பார்த்தா என்னெல்லாமோ பேசுறியாடா. டேய் சீக்கிரம் உள்ளே வந்து தொலைடா, விட்டா என்னை கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லிடுவான் போல இருக்கு இவன். இதோ நல்லா பார்த்துக்கடா பேங்க்ஸு, இவன் பேர் தான் வில்லியம், இனிமே இவன் தான் உனக்கு அசிஸ்டண்ட்டாக இருக்க போகிறான். ஐயா வணக்கம் ஐயா அப்படின்னு சொல்லி வில்லியம் கை கொடுக்க நம்ம ஹீரோ அதெல்லாம் கண்டுக்காமல் அப்படியே அங்கேருந்து வெளில போயிடுறாரு. கவலைப்படாத, அவன் கொஞ்ச நாள் அப்படி தான் இருப்பான், அதுக்கப்புறம் உனக்கே பழகிடும் அப்படின்னு சொல்லி கேப்டன் சொல்ல, நம்ம அசிஸ்டண்ட்டு நல்லா வந்து சிக்கியிருக்கோம்யா அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே நம்ம ஹீரோ கிட்ட பேச போகிறோம். நம்ம அசிஸ்டண்ட்டும் நம்ம ஹீரோட்ட போய், சார் காஃபி சாப்பிட்றீங்களா சார், டீ சாப்பிட்றீங்களா சார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க அந்நேரத்துக்கு நம்ம கேப்டனும் உடாக்கல வரோம். Hey new couples, railway ground ஓரமாக ஏதோ ஒரு புது டெட் பாடி கிடச்சிருக்குதான், போய் அது என்னென்னு போய் பார்த்துட்டு வாங்க, பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே அவள் உள்ளே போகிறான். ரெண்டு பேரும் crime சீனுக்கு காரில் போயிட்டு இருக்காங்க. அப்போ அந்த வில்லியம்ஸ் என்ன பண்ணுறான், நம்ம ஹீரோவுக்கு அவனோட ஃபேமிலி ஃபோட்டோ எல்லாத்தையும் காமிச்சிட்டு இருக்கான். குடும்பம் தான் சார் நமக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் ஆரம்பிக்க, டேய் டேய் இதெல்லாம் தளபதி எப்போவோ வாரிசில் சொல்லிட்டாரு, இங்கே வந்து கட் காப்பி பேஸ்ட் பண்ணிட்டு இருக்காத, நான் அதை ரெண்டு தடவை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவன் வாயடைக்கிறாரு. என்ன மனுஷ பிறவிடா இவன், கொஞ்சமாவது கருணை இருக்கா? எப்பேற்பட்ட டைலாகை மெதுவாக டெலிவரி பண்ண பார்த்தா வாயடைக்கிறான். இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே crime சீனை ரீச் பண்ணுறாங்க. அங்கே இருக்க போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட என்னையா பாடி என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ கேட்குறாரு. அதுக்கு அந்த போலீஸ் ஆஃபீஸர் சொல்கிறாரு பாருங்க, நாய் குதிரை போட்டிருந்தா கூட இதோட நல்லா குதிரை போட்டிருக்குமையா, ரொம்ப கன்றாவியான ஒரு கோலத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதோ பாரு தம்பி வில்லியம்ஸே, வாந்தி வரதா இருந்தால் வெளில போய் எடுக்கணும் சரியா, இந்த இடத்துல எடுத்துடக்கூடாது, இது crime சீன், ரொம்ப முக்கியமான இடம், இந்த இடத்துல வாந்தி எடுத்துடாத, ரொம்ப கொடூரமாக தான் இருக்கும், கண்ட்ரோல் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ அந்த இடத்துல வில்லியம்ஸை போட்டு கலாய்ச்சிட்டு இருக்காரு. இவங்களும் அந்த டெட் பாடியை செக் பண்ணி பார்க்குறாங்க. அது யார், எவர், ஆம்பளையா பொம்பளையா, கருப்பா சிவப்பா, நெட்டையா குட்டையா அப்படின்னு ஒன்று கூட தெரியல. சுக்கி சின்ன பின்னமாக நசுங்கி போய் கிடக்குது. எந்த ஒரு க்ளூவுமே கிடைக்காம ஸ்டேஷனில் வந்து ஹால்ட் ஆகி எல்லாரும் உட்காந்துருக்கும் போது அந்த இடத்துக்கு ஒரு பார்சல் வருது. பார்சல் நம்ம ஹீரோவுக்கு வந்திருக்கு. அது ஒரு கிஃப்ட் பாக்ஸ். அந்த கிஃப்ட் பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தா அதுக்குள்ளே ப்ளே மீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பென்ட்ரைவ் இருக்குது. சரி அதை ப்ளே பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கம்ப்யூட்டரில் ப்ளே பண்ணாமல் டைரெக்டாக போய் நம்ம வில்லியம்ஸ் இருக்கானே அவனோட கம்ப்யூட்டரில் போய் ப்ளே பண்ணி பார்க்குறாரு. அந்த பென்ட்ரைவில் ஒரு வீடியோ ஓடிட்டு இருக்கு. அந்த வீடியோவில் SPIRAL சிம்பிள் போட்டு ஒரு இது இருக்குது. ஜிக்ஸா உயிரோடு இருக்கானா? சேச்சே அவனாக இருக்க வாய்ப்பில்லை, அவன் எப்போவோ செத்து போயிட்டான், இது அவனோட பேரில் எவனோ காப்பி கேட் கில்லர் ஏதோ இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விக்கும் ஓட்ட போலன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த சிம்பிள் வரையப்பட்ட இடம் வேறு எதுவும் கிடையாது, போலீஸ் ஹெட் குவார்ட்டர்ஸோட வெஹிக்கிள் பார்க்கிங். அங்கே போய் நம்ம ஹீரோ வில்லியம்ஸ் விக்கு ஓட்டப்பழம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போய் செக் பண்ணி பார்க்குறாங்க. அந்த இடத்துல இன்னொரு கிஃப்ட் பாக்ஸ் கிடைக்குது. அந்த கிஃப்ட் பாக்ஸ்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ் பேட்ஜும் ஒரு வெட்டப்பட்ட நாக்கும் இருக்குது. அந்த நாக்கும் அந்த பேட்ஜும் வேறு யாரோடதும் இல்லை, நம்ம மொதல் சீனில் ஒரு ஆஃபீஸர் சாகடிக்கப்பட்டார்ல அந்த ஆஃபீஸர் தான். இந்த ஆஃபீஸர் வேறு யாரும் இல்லை, நம்ம ஹீரோவோட ஒரு ஃப்ரெண்டு. அவ்வளோதான். ஒட்டுமொத்த போலீஸும் கேப்டனோட தலைமையில் எல்லாருமே மீட்டிங்கை அட்டன் பண்ணுறாங்க. ஏன்னா செத்து போனது ஒரு போலீஸ் ஆஃபீஸர் இல்லையா, யார் இந்த கொலையை பண்ணா, ஏன் இந்த கொலையை பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோ இன்ச்சு நின்று இந்த கில்லரை எண்ணி ஏழே நாளில் நான் பிடிச்சி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சவால் விடுறாரு. பேச்சோட நிற்காம டேரெக்டாக அவரோட ஒய்ஃபு கிட்டேயே போய் இன்வெஸ்டிகேட் பண்ணுறாரு. இந்த வாருமா அவன் செத்து போகிறதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி அவன் நடத்தையில் எதுவும் சந்தேகமாக இருந்துச்சா, அவன் எதுவும் வித்தியாசமாக நடந்துக்கிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு வழக்கமாக கேட்குற கேள்விகளை தான் கேட்டுட்டு இருக்காரு. அவரை பற்றி உனக்கே நல்லா தெரியும் பேங்க்ஸ், அவர் எப்போவுமே எப்படி இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு, அவர் யார் கொலை பண்ணா அப்படிங்கிறத நீ தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா நம்ம ஹீரோவை ஒரு மோட்டிவேட் பண்ணி அனுப்பி விடுது. டியூட்டியை முடிச்சுட்டு நம்ம ஹீரோ அவரோட அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே போய் பார்க்குறாரு. பார்த்தா அவரோட ரூம் திறந்துருக்கு. எவன்டா ரூம்குள்ளே பூந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ துப்பாக்கி எடுத்துகிட்டு உள்ளே போக அங்கே நம்ம ஹீரோவோட நைனா அப்படி ஜாலியாக உல்லாசமாக இருந்துக்கிட்டு சரக்கு அடிச்சுட்டு இருக்காரு. யோ தகப்பா, நீ என்னையா பண்ணுறீங்க? ஒரு பெத்த பையன் வீட்டுக்குள்ளே வர மாதிரியா வர கதவை உடச்சிட்டு வந்திருக்கிற நீ? டேய், சாவி கொடுத்துட்டு போனியா நீ? சாவி கொடுக்கலன்னா எப்படிடா கதவை திறந்துட்டு வர முடியும்? அதான் கதவை உடச்சிட்டு வந்தேன். எதுக்கியா வந்தீங்க? உன் ஃப்ரெண்டு செத்து போயிட்டான்னு கேள்விப்பட்டேன், அதான் நீ ரொம்ப ஃபீல் பண்ணுவல்ல, அதனால தான் வந்தேன். சரி இரு, நான் உன் வீட்டுக்கு போய் ஃபியூனரல் அட்டன் பண்ணிட்டு வந்துடுறேன், ஈவினிங் வந்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து கிளம்புறாரு. இதுலேருந்தே அப்பா பையனுக்குள்ளே ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இல்லை அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். ஒரு முக்கியமான மேட்டரை சொல்ல மறந்துட்டேன். நம்ம ஹீரோவோட அப்பாவும் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் தான், ரிட்டையர்டு போலீஸ் ஆஃபீஸர். இப்போ அப்படி கட் பண்ணி இன்வெஸ்டிகேஷன் ரூமை காட்டுறாங்க. அங்கே ஜிக்ஸாவோட பேட்டர்னை காப்பி பண்ணி அந்த கில்லர் கொலை பண்ணிட்டு இருக்கான் இல்லையா, அந்த ஜிக்ஸா யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்னொரு காலத்தில், ரொம்ப முன்னாடி இல்லை, கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு கில்லர் பொதுமக்களை தேடி தேடி கொலை பண்ணிட்டு இருந்தான். அவனை எப்படியோ இந்த போலீஸ் தேடி கண்டுபிடிச்சி கொலை பண்ணிட்டாங்க. அவன் தான் ஜிக்ஸா. அப்படி இருக்கும்போது புதுசாக இந்த ஜிக்ஸா பேட்டர்னில் கொலை பண்ணுறவன் யார் அப்படின்னு சொல்லி ரொம்ப திருவி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதே நேரத்தில் நம்ம விக்கும் அவரோட அசிஸ்டண்ட்டும் சேர்ந்து நம்ம ஆஃபீஸரு எப்படி அந்த அண்டர் கிரவுண்ட் டனலுக்குள்ளே போனார் அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் போது ஏதோ ஒரு திருடனை துரத்திக்கிட்டு ஓடினதா ஒரு பேச்சு அடிபடுது. இவங்க ரெண்டு பேரும் ஓடினதை ஒரு கடையோட சிசிடிவியில் ரெக்கார்ட் ஆயிருக்கதா தெரிஞ்சுக்கிட்டு அந்த திருடன் யார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த திருடன் பெயர் பென்னி ரைட்ஸ் அப்படின்னு தெரிய வருது. சரே, இந்த பென்னியை பற்றி நம்ம ஹீரோ கிட்ட இன்ஃபர்மேஷன் கொடுக்குறதா வேணாமா அப்படின்னு சொல்லி அசிஸ்டன்ட் கேட்க, அதெல்லாம் கொடுக்காத, இந்த பென்னி பையன் எங்கே இருப்பான்னு எனக்கு தெரியும், நீ இந்த விஷயத்தை ஹீரோ கிட்ட சொல்லாமல் மட்டும் மறைச்சி வையே, அதுக்குள்ளே நான் பென்னியை பிடிச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விக்கும் அந்த பென்னி இருக்க இடத்துக்கு போகிறாரு. அங்கே போய் பார்த்தா பென்னி அங்கே இல்லை, யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விக்கும் கடுப்பில் அசிஸ்டண்ட்டுக்கு ஃபோன் பண்ணி என்னாச்சு அப்படின்னு சொல்லி கால் பண்ணுறாரு. அந்த நேரத்தில் நம்ம மாஸ்க் மேன் அதே மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்து நம்ம விக்கோட முகத்தில் போட்டு மூடுறாரு. அந்த இடத்துல நம்ம விக்கு மயக்கம் போட்டு விழுறாரு. கண் முழிச்சு பார்க்கும்போது அவர் முகத்தில் ஏதோ ஒன்று மாட்டிருக்குது. அப்படி மேலே இருந்து தண்ணி அப்படி விழுந்துக்கிட்டு இருக்காரு. இவர் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தொட்டிக்குள்ளே இருக்கிறார். அப்போ திடீர்னு அங்கே இருக்க டிவி ஆன் ஆகி, வணக்கம் ஐயா எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மாஸ்க் மேன் பேசுகிறான். நம்ம கேமை ஆரம்பிக்கலாங்களா அப்படின்னு சொல்லி இவன் பேச அந்த இடத்துல அந்த சீன் கட் ஆகுது. அப்படியே அந்த நேரத்தில் நம்ம ஹீரோ என்ன பண்ணுறாருன்னு காட்டுறாங்க. ஹீரோ நம்ம வில்லியம்ஸ் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. ரெண்டு பேருமே நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. இந்த கேஸை பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்போது வில்லியம்ஸ் திடீர்னுட்டு, ஐயா ஐயா just give me two minutes, என்னாச்சு, என் பையன் எங்கள் அக்கா போயிட்டான், அதை மட்டும் க்ளீன் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப அப்படியே மறுநாளாக காட்டுறாங்க. ஸ்டேஷனே பயங்கர பீதியும் பயங்கரமுமா இருக்குது. என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா அடுத்து ஒரு பார்சல் வந்திருக்கு. நம்ம ஹீரோவும் அடுத்து எந்த போலீஸ் ஆஃபீஸரை மர்கியா பண்ணி வச்சிருக்கானோ அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக அந்த பாக்ஸை திறந்து பார்க்க அதே மாதிரி ஒரு பென்ட்ரைவ் ப்ளே மீ அப்படின்னு போட்டிருக்கு. இந்த தடவை அந்த SPIRAL சிம்பிள் ஒரு ட்ரக்கு மேலே இருக்குது. இந்த ட்ரக் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாலடைஞ்ச பிரிட்ஜுக்கு அடியில் இருக்குது. இந்த விஷயத்தோட சீரியஸ்னஸ் புரிஞ்சுக்கிட்டு போலீஸ்காரங்க எல்லாருமே அந்த பிரிட்ஜுக்கு அவசரமாக போகிறாங்க. அந்த ட்ரக்கோட கதவை திறந்து பார்த்தோன்னா அதுக்குள்ளே இன்னொரு கிஃப்ட் பாக்ஸ் இருக்குது. வழக்கம் போல தான். அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தா அந்த பாக்ஸ்க்குள்ளே பத்து விரல்களும் ஒரு போலீஸ் பேட்சும் இருக்குது. இந்த போலீஸ் பேட்ச் யாரோடது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம விக்கோடது தான். விக்கு தானே கில்லர் கடைசியாக கடத்தினா, ஸோ அவரை கொலை பண்ணிட்டான் போல இருக்கு. விக்கோட ஃபோன் கடைசியாக எந்த டவரில் ஆக்டிவாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி விக்கோட டெட் பாடியை ஃபைண்ட் அவுட் பண்ணுறாங்க. விக் எப்படி இந்த இடத்துக்கு வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட அசிஸ்டண்ட்டை விசாரிக்கும் போது செத்து போன ஆஃபீஸர் கடைசியாக பென்னி ரைட்ஸ் அப்படிங்கிற ஒரு திருடனை துரத்திக்கிட்டு போகும்போது தான் காணாமல் போனார் அப்படிங்கிறத ஒரு கடையோட சிசிடிவி மூலியமாக நாங்கள் கண்டுபிடிச்சோம். விக்கு தான் இதை பேங்க்ஸ் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணாத, நானே பென்னியை பிடிச்சிட்டு வந்து அதுக்கடுத்து நம்ம கேப்டன் கிட்ட பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னாருன்னு சொல்லி சொல்கிறான். கேப்டன் நம்ம ஹீரோவை தனியாக கூப்பிட்டு போய் இனிமே ஒரு போலீஸ் கூட தேவையில்லாமல் சாகக்கூடாது, அந்த கில்லரை சீக்கிரமாக கண்டுபிடி அப்படின்னு சொல்லி நம்ம கேப்டன் ஹீரோ கிட்ட சொல்கிறான். crime சீன்லேருந்து வெளில வந்து நம்ம ஹீரோவும் வில்லியம்ஸும் ஒரு காஃபி ஷாப்பில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம் தலைவரே, நானே உங்ககிட்ட ரொம்ப நாளாக கேட்கணுன்னு இருந்தேன். ஆமாம், நம்ம டிபார்ட்மெண்ட்டில் ஏன் எந்த போலீஸுக்குமே உங்களை பிடிக்கவே மாட்டேங்குது? அதாவது தம்பியே, பற்பல ஆண்டுகளுக்கு முன்பு எனக்கு ஒரு பார்ட்னர் இருந்தான். அவனும் நானும் ஒரு கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ண போன இடத்துல அவன் யாரோட பேச்சையோ கேட்டுட்டு ஒரு இன்னசென்ட் விக்டிமை கொலை பண்ணிட்டான். அதை என்னை மறைக்கவும் சொன்னால் நான் முடியாதுன்னு சொல்லி என் அப்பா, அதாவது அப்போதைய ஹெட்டு சீஃப் கிட்ட இதை கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன். ஒரு போலீஸை ஒரு போலீஸே காப்பாற்றலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா போலீஸ்காரங்களும் என் மேலே ஒரு சின்ன கோபமாக ஆக்கிட்டாங்க. யார் என்ன நினச்சாலும் என் பார்ட்னர் அன்னைக்கு பண்ணது தப்பு தான், என்னதான் இருந்தாலும் அந்த விக்டிமை அவன் கொலை பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லி சொல்ல நம்ம வில்லியம்ஸு, தலைவா உங்களை நினச்சா எனக்கு பெருமையாக இருக்குது தலைவா அப்படின்னு சொல்லிட்டு இன்னையிலேருந்து நான் உங்கள் ஃபேன் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்படிங்கிற சரி சரி நீ நடத்து நடத்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் அப்படியே சிரிச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் காரில் ஏறி அந்த இடத்துலேருந்து கிளம்புறாங்க. இப்படி ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கும்போதே ஸ்டேஷனுக்கு அடுத்து இன்னொரு பெரிய ஒரு பார்சல் வந்து சேருது. அவ்வளோதான், ஸ்டேஷனே மொத்தமாக அரண்டு போயிடுச்சு. நம்ம ஹீரோ, அவரோட கேப்டன், அந்த கேப்டனோட அசிஸ்டண்ட் மூணு பேருமே ஒரு ரூமுக்கு போய் அந்த பார்சலை ரொம்ப செக்யூர்டாக ஓப்பன் பண்ணுறாங்க. ஏன்னா அதுக்குள்ளே பாம்பு இருக்கக்கூட சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தடவை அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரு லெட்டரும் ஒரு கையும் அப்படி இருக்குது. கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஆஃபீஸர் பேங்க்ஸ், நம்ம இந்த கேமோட கடைசி கட்டத்துக்கு ரீச் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அண்ட் then அந்த கை வேற யாரோடதும் இல்லை, நம்ம ஆஃபீஸர் வில்லியம்ஸோடது தான். இதை பார்த்தோன்னே நம்ம ஹீரோவுக்கு என்ன பேசுறதுனே தெரியல, ரொம்ப அழுகிற ஸ்டேஜுக்கு போயிட்டு அந்த பாக்ஸில் இருந்த பில்லை வச்சு நம்ம வில்லியமோட பாடி எங்கே இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அங்கே போய் பார்த்தா வில்லியமை ரொம்ப ரண கொடூரமாக கொலை பண்ணியிருக்காங்க. எப்படின்னா உயிரோடு இருக்கும்போதே அவரோட சதை எல்லாத்தையுமே அப்படி கத்தியால் கட் பண்ணி கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதே நேரத்தில் நம்ம கேப்டனுக்கு ஹீரோவோட அப்பா கிட்டேருந்து ஒரு மெசேஜ் வருது. இந்த ஃபைலை போய் செக் பண்ணி பாரு, இப்போ நடக்கிற கேஸுக்கும் இந்த ஃபைலுக்கும் சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு கொடுக்குறாரு. இவங்க இந்த ஃபைல்ஸ் எல்லாம் ரொம்ப சேஃப்டியாக லாக்கர் ரூமில் வச்சுருக்காங்க. அந்த லாக்கர் ரூமுக்கு போகிறதா நம்ம அசிஸ்டண்ட்டு கிட்ட சொல்லிட்டு நம்ம கேப்டன் கீழே போய்கிட்டு இருக்காங்க. இதே நேரத்தில் ஏதோ தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து கேப்டனுக்கு கால் பண்ணுறாரு. கேப்டன் கால் அட்டன் பண்ணாதனால வேகமாக வராரு, ஏதோ தப்பாக நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி எல்லாரையும் அலர்ட்டும் பண்ணுறாரு. எனக்கு தெரிஞ்ச அடுத்த டார்கெட் நம்ம கேப்டனாக இருக்கக்கூட நிறைய சான்சஸ் இருக்குது, ஸோ கேப்டனை ஃபஸ்ட்டு காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி அலர்ட் பண்ணுறாரு. இதே நேரத்தில் கேப்டன் லாக்கர் ரூமுக்கு போக லாக்கர் ரூம் ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகுது. நினச்ச மாதிரியே நம்ம கேப்டன் தான் அடுத்த டார்கெட். அந்த இடத்துல தான் நம்ம மாஸ்க் போட்டு நம்ம கில்லரும் இருக்கிறான். கில்லர் நம்ம கேப்டனை கடத்திடுறான். அதே லாக்கர் ரூமில் ஒரு இரும்பு பெட்டு மேலே நம்ம கேப்டனை படுக்க போட்டு கெட்டி வச்சிருக்கிறான். அவங்க தலைக்கு மேலே ஆட்டோமேட்டிக்காக மெழுகு உருகி விழுகிற மாதிரி செட் பண்ணியும் வச்சிருக்கிறான். எப்பவுமே இந்த மாஸ்க் மேன் விக்டிம் கிட்ட கடைசியாக பேசுகிறது வழக்கமாக உண்டு. ஆனால் இந்த தடவை டிவி வழியாக பேசாமல் டேப் ரெக்கார்டு மூலியமாக பேசுகிறான். என்ஜாய் your death அப்படின்னு சொல்லிட்டு மெழுகை திறந்து விட்டுறான். அது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கேப்டனோட முகத்தில் விழ ஆரம்பிக்குது. கொதிக்கிற மெழுகு மூஞ்சில் கொட்டுனா என்ன ஆகும்? கொஞ்சம் கொஞ்சமாக முகம் சின்ன பின்னமாகுது. நம்ம ஹீரோ வர்றதுக்கு முன்னாடியே நம்ம கேப்டன் இறந்து போயிடுறாங்க. இதை பார்த்த உடனே ஹீரோ வந்து ரொம்ப கஷ்டமான சுச்சுவேஷனுக்கு போயிடுறாரு. சரி, நம்ம கேப்டன் போகிறதுக்கு முன்னாடி அந்த லாக்கர் ரூமை கடைசியாக ஆக்சஸ் பண்ணது யார் அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறாங்க. ஏன்னா லாக்கர் ரூம் இல்லையா, ஸோ அதை ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ஐடி கார்டு தேவை அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறாங்க. யார் அதை யூஸ் பண்ணா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கும்போது நம்ம ஹீரோவோட பழைய பார்ட்னர், அதான் அந்த விக்டிமை கொலை பண்ணியிருப்பானே ஒருத்தன், அவன் தான் அந்த ஐடி கார்டு மூலியமாக கடைசியாக லாக்கர் ரூமை ஆக்சஸ் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி தெரிய வருது. இந்த நேரத்தில் தான் நம்ம ஹீரோவோட அப்பாவையும் அஞ்சு நாளாக காணும் அப்படின்னு சொல்லி தெரிய வருது. அந்த பார்ட்னரோட இடத்துக்கு போய் பார்த்தாலும் அந்த பார்ட்னர் அங்கே இருக்க மாட்டா. ஹீரோ அவரோட அப்பாவுக்கு கால் பண்ணி, அப்பா எங்கப்பா இருக்கீங்க, சீக்கிரம் வாங்க, இங்கே ரொம்ப பெரிய பிரச்சனை ஆகிட்டு இருக்கு, நீங்கள் எங்கே இருந்தாலும் உடனே சேஃபாக என்கிட்ட வந்துருங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே போய்கிட்டு இருக்கும்போது நம்ம மாஸ்க் மேன் ஹீரோவையும் கடத்திட்டு போயிடுறான். இப்போ ஒரு அஞ்சு நாளுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு ஃப்ளாஷ்பேக்காக காட்டுறாங்க. நம்ம ஹீரோவோட அப்பா கன்னை எடுத்துகிட்டு ஒரு பழைய சோப் ஃபேக்ட்ரிக்குள்ளே போய்கிட்டு இருக்கிறாரு, ஏதோ கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ண. அந்த இடத்துல யாரும் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே எந்த தருதலை பக்கி பார்த்த வேலையோ அப்படின்னு சொல்லிட்டு இவர் கடுப்பில் வெளியில் வரும்போது மாஸ்க் மேன் இவரையும் கடத்தியிருக்கான். ஸோ அஞ்சு நாள் முன்னாடியே ஹீரோவோட அப்பாவை அவன் கடத்திட்டான். இப்போ அப்படி நம்ம ஹீரோவை தான் காட்டுறாங்க. அவர் கண் முழிக்கும் போது ஏதோ ஒரு இடத்துல அப்படி கண் முழிக்கிறாரு. அவர் கை கட்டப்பட்டிருக்கு. அவருக்கு கண்ணு முன்னாடி யாரையோ கெட்டி தொங்க விட்டுருக்காங்க. நம்ம ஹீரோ தான் ஹீரோவாச்சே. ஸோ அந்த கட்டை ஈஸியாக அவுத்துட்டு அங்கே கெட்டப்பட்டிருக்கவங்கிட்ட போய், யாரப்பா நீயே, நீ என்னையா இங்கே பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அது வேறு யாரும் கிடையாது, நம்ம பார்ட்னர் தான். அந்த பார்ட்னர்கிட்டையும் ஒரு டேப் ரெக்கார்டர் இருக்குது. அந்த டேப் ரெக்கார்டரை எடுத்து ஆன் பண்ணி பார்க்குறாரு. வணக்கம் ஆஃபீஸர் பேங்க்ஸ், இப்போ நான் உங்களுக்கு ரெண்டு சாய்ஸ் தரேன். ஒன்று நீங்கள் மட்டும் தப்பிக்கிறது, இல்லைன்னா உங்கள் முன்னாடி நிற்கிற அயோக்கிய பையிலையும் சேர்த்து தப்பிக்க வைக்கிறது. நீங்கள் ஆப்ஷன் ஒன்று சூஸ் பண்ணால் ரொம்ப சந்தோஷம். அதுவே நீங்கள் ஆப்ஷன் டூவை சூஸ் பண்ணிங்கன்னா பக்க விளைவு ரொம்ப மோசமாக இருக்கும். அப்படி சொல்லி முடித்த அடுத்த செகண்டு அங்கே இருக்க பாட்டில் க்ரஷர் மிஷின் ஆன் ஆகுது. அங்கே இருக்க பாட்டில்லாம் வெட்டிச்சு அப்படி செதறுது. அந்த பாட்டில் எல்லாமே அந்த பார்ட்னரோட உடம்பை குத்தி கிழிக்குது. நம்ம ஹீரோ எவ்வளோ ட்ரை பண்ணியுமே அந்த பார்ட்னரை காப்பாற்ற முடியல. பார்ட்னர் அங்கேயே செத்து போகிறான். அவன் செத்த உடனே அந்த கேட்டு ஓப்பன் ஆகுது. இப்போ தான் படத்தோட முக்கியமான கட்டத்துக்கு வந்திருக்கோம். இப்போ தான் ஒரு அன்பிலீவபிள் அன்எக்ஸ்பெக்டட் twist கொடுப்பாங்க பாருங்க, ஒருத்துல. இப்போ நம்ம ஹீரோவுக்கு முன்னாடி நிற்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த வில்லியம்ஸ் தான் நின்றுக்கிட்டு இருப்பான். ஆல்ரெடி செத்துட்டான், இவன் எப்படி உயிரோட வந்தான் தானே கேட்குறீங்க. இருங்க, டீட்டெயிலாக கதை சொல்கிறேன். என்ன புரியலல்ல? நீ தான் சொன்னீங்க பற்பல ஆண்டுகளுக்கு முன்பு என் பார்ட்னர் ஒரு அப்பாவி விக்டிமை தேடி கொலை பண்ணா அப்படின்ட்டு. அந்த அப்பாவி விக்டிம் வேறு யாரும் இல்லை, எங்கள் அப்பா தான். என் கண்ணு முன்னாடியே எங்கள் அப்பாவை உன் பார்ட்னர் சுட்டு கொன்னான். சுட்டு கொன்னுட்டு எங்கள் அப்பா தான் உன் பார்ட்னரை கொல்ல வந்தான்ட்டு உன்கிட்டே போய்க்கத்த சொன்னான். அப்போ முடிவு பண்ண, இந்த மாதிரி கேடு கெட்ட குற்றவாளி எல்லாம் தேடி கொலை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு ஒன்று மட்டும் புரியவே இல்லை, இவன் ஏன் எதுக்கு எங்கள் அப்பாவை கொலை பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது தெரியல, ஆனால் இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன். இது எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு பெரிய தலை ஒன்று ஒளிஞ்சிருக்கு. அந்த தலையோட கட்டுப்பாட்டு கீழே தான் இவங்க எல்லாருமே இந்த விஷயத்தை கண்டுக்காமல் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஒரு கொலை பண்ணுறது எவ்வளோ பெரிய பாவமோ அதே மாதிரி தான் அந்த கொலை நடக்குன்னு தெரிஞ்சும் அதை தடுக்காமல் இருக்கிறது. அண்ட் then உங்கள் அப்பா எப்படி என்கிட்ட சிக்கினார்னு யோசிக்கிறியா? நானாக சிக்க வைக்கல, நீயா சிக்க வச்ச. வில்லியம்ஸ் தான் நம்ம ஹீரோ மாதிரியே ஹீரோவோட ஃபோன்லேருந்து ஹீரோவோட அப்பாவுக்கு மெசேஜ் பண்ணி என்ன இந்த சோப் ஃபேக்ட்ரியில் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருக்கான். அதனால தான் அவரு அங்கே வந்திருக்காரு. இப்போ புரியுதா எப்படி ஹீரோவோட அப்பாட்ட இருந்து நம்ம கேப்டனுக்கு மெசேஜ் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது வில்லியம்ஸ் செத்து போயிட்டான், அவனோட கை இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னதெல்லாம் யார் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. அது வேற யாரும் இல்லை, அந்த திருடன் பென்னி ரைட்ஸ் தான். அவனை தான் கொலை பண்ணி அவன் கையில் சார்லி அப்படின்னு சொல்லி பச்சை குத்தி வச்சிருக்கான் அந்த வில்லியம்ஸ். இங்கே இருக்க எல்லாமே கேடுகட்ட போலீஸ், இங்கே நீ மட்டும்தான் உண்மையாக இருக்க. நீயும் நானும் ஒன்றா சேர்ந்தா இங்கே இருக்க எல்லா கேடுகட்ட போலீஸையும் கொலை பண்ணலாம், திருத்தவும் செய்யலாம். நீ என்ன சொன்னாலும் நான் செய்கிறேன், அதுக்கு நீ என் அப்பாவை என்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். வில்லியம்ஸ் உடனே என்ன பண்ணுறான், போலீஸுக்கு கால் பண்ணி, ஐயா அந்த பழைய சோப் ஃபேக்ட்ரியில் ஒரு கேடுகட்ட பைத்தியக்கார பையன் துப்பாக்கியை வச்சு மானாவாரியாக சுட்டுக்கிட்டு இருக்கான்யா, சீக்கிரம் உங்கள் போலீஸ் படையை கூப்பிட்டுட்டு இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இந்தா இந்த துப்பாக்கி உனக்கு தேவைப்படும் வச்சுக்க, வா உங்கள் நைனாவை பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறான். நான் ஏன் சம்மந்தமே இல்லாமல் உங்கள் அப்பாவை தூக்கணும் தானே யோசிக்கிறேன், இந்த விஷயம் எல்லாமே உங்கள் அப்பாவுக்கு தெரியும், இருந்தாலும் உங்கள் அப்பா இதையுமே கண்டுக்காமல் இருந்தார். அவரும் அப்படி பார்த்தா அவரும் ஒரு குற்றவாளி தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ ஹீரோவோட அப்பா சொல்கிறாரு, இந்த பைத்தியக்கார பையலை எப்படியாவது கொலை பண்ணிட்றா, நான் செத்தா கூட பரவாயில்ல, இவர் இருந்தால் இன்னும் நிறைய உசுறு பலி போகும், ஸோ இவனை சீக்கிரம் கொலை பண்ணிடு அப்படின்னு சொல்ல, அதே நேரத்தில் அங்கே போலீஸும் என்ட்ரி கொடுக்குறாங்க. வில்லியம்ஸ் எப்படி செட் பண்ணியிருக்கான்னா, வெளியிலேருந்து யாராவது இந்த கதவை ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணாலோ இல்லாட்டி அறுக்க ட்ரை பண்ணாலோ ஆட்டோமேட்டிக்காக இவங்க அப்பா சாகிற மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காரு. இப்போ உனக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது, நீ அந்த SPIRAL சிம்பிள் போட்ட இடத்த சுட்டன்னா வேணா உங்கள் அப்பாவை காப்பாற்ற சான்ஸ் இருக்குது, ஒருவேளை நீ என்ன சுட்டன்னா உங்கள் அப்பா தப்பிக்க சான்ஸே இல்லை அப்படின்னு சொல்ல, நம்ம ஹீரோவும் அந்த SPIRAL சிம்பிளை சுடுறான். சுட்டுட்டு இப்போ மாட்டினாடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வில்லியம்ஸை போட்டு புரட்டி எடுக்கிறான். ஹீரோவோட அப்பா கட்டப்பட்டிருக்க கயிறு அந்த கதவு கூட ஜாயின் ஆயிருக்கு. அந்த கதவு ஒன்ஸ் ஓப்பன் ஆன உடனே இவர் ஒரு பப்பட் மாதிரி செயல்பட ஆரம்பிக்கிறாரு. போலீஸ்காரங்களை நோக்கி கன்னை தூக்கி நீட்டுறாரு. அவராக செயலை வில்லன் செய்ய வைக்க போலீஸும் நம்ம ஹீரோவோட அப்பாவை தீவிரவாதின்னு நினச்சி அந்த இடத்துல சுட்டு கொல்றாங்க. ஹீரோவும் எவ்வளவோ கத்தி கதறி அழுது பார்க்குறாரு, ஒரு பிரயோஜனமும் இல்லை. வில்லியம்ஸ் அந்த இடத்துல இருந்து சிரிச்சுக்கிட்டே தப்பிச்சு போகிறான். இதோட படத்தை முடிக்கிறாங்க. எல்லாருமே கெட்டவங்களா பிறக்கிறது இல்லை, அவங்க கெட்டவங்களா உருவாக்கப்படுறாங்க. இந்த சமுதாயம் தான் எல்லாரையுமே மாற்றுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தை நான் இதோட முடிச்சுக்கிறேன். Thanks for வாட்சிங்.